தென் தமிழகத்தின் இரண்டாவது வந்தே பாரத் ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரை வரும் ஜூன் 20ஆம் தேதி முதல் இயக்கப்பட இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூன் 20 அன்று சென்னை வர இருக்கிறார். அன்றைய தினம் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கி வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரை தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு பெற்ற நிலையில் இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இந்த முறையில இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வரை தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலானது காலை நேரத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதலாக சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு தென் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது தென் தமிழகத்திலிருந்து சென்னையை இணைக்கும் வகையில் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயிலுக்கு எதிர் திசையில் இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. காலை நேரத்தில் சென்னை எழும்பூரிலிருந்தும் பிற்பகலில் நாகர்கோவிலிருந்தும் இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. 8 பெட்டிகளை கொண்ட ஒரு வந்தே பாரத் ரயிலாக தான் இந்த ரயில் இயக்கப்படும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான முறையான அறிவிப்பை தெற்கு ரயில்வே ஆனது வெளியிடும். வரும் ஜூன் 20 முதல் இந்த வந்தே பாரத் ரயில் சேவையானது துவங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு இந்த வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். நாட்டில் பல்வேறு வழித்தடங்களிலும் தற்போது எதிர் திசையில் வந்தே பாரத் ரயில்களானது துவங்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு முன்னால் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மைசூரிலிருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத் ரயிலும், அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கும், அதே போலவே மங்களூரிலிருந்து திருவனந்தபுரத்திற்கும் என வந்தே பாரத் ரயில்கள் துவங்கப்பட்டது. அதே போலவே தற்போது திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு எதிர் திசையில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது துவங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான முறையான அறிவிப்பு வந்தவுடன் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். நாகர்கோவில் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற இருக்கிறது. தென் தமிழகத்தின் இரண்டாவது வந்தே பாரத் ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு வரும் ஜூன் 20 முதல் இயக்கப்பட இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.